ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
சில அக்கா மாதிரி சர்ச்சுக்கு வரும். ஐயா மந்திரவாதிட்ட போனையா, டாக்டர்கிட்ட போனையா, ஐயோ பிள்ளைக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்கயா, உனக்கு பிள்ளையே பிறக்காதுன்ட்டாங்கயா, பக்கத்து வீட்டு கிளவி சொல்லிச்சியா இயேசு கோயிலுக்கு வா உனக்கு எல்லாம் நடக்கும்னு, வந்திருக்கிறையா, நல்ல இடத்துக்கு தாமா வந்திருக்க,
ஐயா இயேசு கோயில் வந்தா புள்ளைய கொடுப்பாங்க அப்படின்னு யாரோ சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி நம்பி வரவங்களுக்கு நீங்க என்னையா சொல்லுவீங்க? சுவிசேஷம் என்ன சொல்லுவீங்களா?
உனக்கு ஒரு ஜெபத்தை பண்ணலாமா அப்படின்னு ஜெபம் பண்ணோம்னா அவர் சும்மா இருக்க மாட்டாருங்க. இரக்கத்துல ஐஸ்வர்யம் பொசுக்குன்னு ஒரு பிள்ளைய கொடுத்துருவாரு. ஆமென் சொல்லுங்க.
ஐயா அவர் இறக்கத்துல ஐஸ்வர்யம் வந்தா அவர் பிள்ளைய கொடுப்பாரு. ஆனா உங்ககிட்ட அந்த புள்ள இல்ல, இங்க வந்தா புள்ள கொடுப்பாரு விசுவாசத்துல வந்தா அவங்களுக்காக ஜபம் பண்ணி பிள்ளைய ஆண்டவர்ட்டு வாங்கி கொடுப்பீங்க. அவங்க சுவிசேஷம் சொல்ல மாட்டீங்க. உன்னோட பாவத்தை விட்டு மனம் திரும்புமா, உனக்காக இயேசு சிலுவையில் அறையப்பட்டாரு, உன்னுடைய பாவங்களுக்காக தான் மரிச்சாரு, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரு, மறுபடியும் வரப்போறாரு, இனியும் பாவம் செய்யாத அப்படின்னு தான் சொல்ல மாட்டீங்க. எந்த ஆசையில வராங்களோ அந்த ஆசை வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி புள்ள இல்லைன்னா புள்ள கொடுப்பாரு, வேலை இல்லை வேலை கொடுப்பாரு, ஏழையா இருந்தா ஒன்னும் பணக்காரன் ஆக்குவாரு. இப்படிதான் அவங்க ஆசைக்கு ஏற்ற மாதிரி ஜெபம் பண்ணி அமுச்சு விட்டுருக்கல.
அவ்வளவுதான். அக்கா அடுத்த வாரத்தோட நிச்சயாது வராது, தோத்துறோம். அன்னைக்கு வந்திருக்கோம். ஆமா, இல்ல இல்லன்னு இப்ப வரமாட்டக்கு, புள்ள புள்ளன்னு தோத்துறோம்.
ஐயா பிள்ளை வேணும்னா இயேசு கிட்ட வந்தாங்க, அவங்களுக்கு பிள்ளை கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு இயேசுன்னு விட்டாங்க? அவங்க ஆரம்பத்திலே வரும்போது அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லியிருந்தீங்கன்னா, பாவத்தை விட்டு மனம் திரும்பு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா மறுபடியும் பிறந்திருப்பாங்க. மறுபடியும் பிறந்திருந்தாங்கன்னா ஆண்டவர் யாருன்னு தேடி இருப்பாங்க. ஐயாக்கு அவங்க பாவத்தை விட்டு மனம் திரும்பணும் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவருடைய ஆலயத்துக்கு ஆள் சேர்க்கணும். அதனாலதான் ஐயா இந்த புலம்புறாரு. ஆண்டவர் கையிலால் கட்டப்பட்ட ஆலயங்களில் வாசமா இல்லை, நான் உங்களுக்குள்ளதான் வாசம் பண்றேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இப்போ ஐயா சபைக்கு ஆளை எப்படி எப்படின்னா வர வைக்கணும்ன்றதுக்காக போராடு போராடுன்னு போராடுறாருன்னு பாருங்க.
அப்ப புள்ள உள்ள வந்து ஆண்டவரை விட்டு அக்காவை நெஞ்சிருச்சு, பிரிச்சிருச்சு.
ஐயாவுக்கு வந்து பிள்ளை பிறந்து அவங்க சர்ச்சைக்கு வரல, சர்ச்சைக்கு வரலன்றதுனால ஆண்டவர்கிட்ட இருந்து பிரிச்சிருச்சான். அதே அவங்க வார வாரம் கரெக்டா சபைக்கு வந்திருந்தாங்கன்னா ஆண்டவருக்காக வாழ்றாங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஐயாவை பொறுத்த வரைக்கும் வார வாரம் சர்ச்சைக்கு வந்துடணும். ஐயா சொல்ற மெசேஜ்னா கேட்டு போயிடணும். கேட்டாங்கன்னா அவங்க ஆண்டவருக்காக வாழ்றாங்கன்னு அர்த்தம்.
ஆண்டவருக்கு வேதனை வருமா வராதா? நல்லா தானே இருந்த நீ, உனக்கு ஒண்ணு இல்லாதப்ப, அதுவும் புள்ள இல்லாதப்ப என்ன தேடி சர்ச்சுக்கு வருவியே.
ஐயா, ஆண்டவருக்கு தான் வேதனையா இருக்காது, உங்களுக்கு தான் வேதனையா இருக்கும். அவன் வந்தாங்கன்னா உங்களுக்கு காணிக்க வருமே, வரலையே அந்த வேதனை உங்களுக்கு இருக்கும்.
ஜெபம்னா ஓடியாந்துருவே, உபவாசம்னா ஓடியாந்துருவே, அம்புட்டு வைராக்கியமா இருந்தியே.
ஐயா, அவங்க ஒருவேளை வேதத்தை எடுத்து படிச்சிருப்பாங்களோ? மத்தேயு 6 அதிகாரத்துல வர வசனங்கள்லாம் படிச்சுட்டு நம்ம அறை வீட்டுக்குள்ள இருந்தாலும் ஆண்டவர் கேட்பாரு, நம்ம வேண்டுறதுக்கு மாதிரி ஆண்டவர் தெரியும், அதான் வீட்டுல இருந்து ஜெபம் பண்ணலாம் ஜெபம் பண்றாங்களோ. உபவாசம் கூட எல்லாரும் காணும்படியா நான் உபவாசம் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு காட்டக்கூடாதுன்றதுக்காக ஒரு வீட்லயே உபவாசம் இருப்பாங்களோ. ஆனா உங்களுக்கு வீட்டுல இருந்து ஆண்டவர் தேடக்கூடாது, இல்ல வார வாரம் சர்ச்சைக்கு வந்துடணும், அப்படிதானையா?
நான் தான் இந்த புள்ளைய கொடுத்து ஐயோ உனக்கு எடுத்துட்டனோ, கோயிலுக்கு வரவிடாம பண்ணிட்டனோ. சரி, உன்னை விட்டு என்ன பிரிச்ச அந்த பிள்ளைய போட்டுறவா? என்னப்பா ஒரு மாதிரி பாக்குறீ? அல்ல சொல்லுங்க அப்பா.
எதுக்கு அலையிலையா சொன்னா? பிள்ளைய வந்து சாவடிக்கணுன்றது அலையில சொன்னோமா? ஆமென்னு சொல்லி அந்த பிள்ளை செத்து அவங்க வாரம் வாரம் சபைக்கு வந்தாங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் வேணும், அப்படிதானே? எப்படியா இதெல்லாம் எங்க படிச்சு கத்துக்கிறீங்க? வேதத்துல இந்த மாதிரிலாம் ஒரு தடவை இல்லையே. வாரம் வாரம் சர்ச்சைக்கு வந்துடணும். ஒருவேளை அவங்க பிள்ளை பெற்று அதனால சர்ச்சைக்கு வரலன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லி அந்த பிள்ளையை சாவடிச்சிருங்க, அப்பதான் சர்ச்சைக்கு வருவாங்கன்னு வேண்டிக்கணும், அப்படியா? வேலை அதிகமாக படிச்சிருப்பீங்க, எங்க வசனம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிறையா. பிசாசு கூட இப்படி உபதேசம் பண்ண மாட்டாயா? பிசாசையே மிஞ்சிட்டீங்க நீங்க.
பிள்ளை யாரும் பேச மாட்டாங்களே, அதனாலதான் நான் பேசுறேன். அல்ல சொல்லுங்க அப்பா. ஆமேனா?
இப்படின்னா கண்டிப்பா ஒரு மனுஷனா இருந்தா பேச மாட்டாங்க, ஆனா நீங்க பேசுவீங்க. ஏன்னா உங்களை கூப்பிடுறவங்களுக்கு சபைக்கு ஆள் சேர்த்து விடுறதுதான் நீங்க வந்திருக்கீங்க.
வேலை சிலருக்கு பெருசாயிருது, கொடுத்தவரை மறந்துடுறது, இல்லாத காலத்துல கடவுளை தேடுறது.
அந்த அம்மா பிள்ளைய சாவடிக்கணும்னு வேணுனது பத்தாம இப்ப அடுத்து வாலிபத்தை போற ஐயா.
இந்த வாலிப பயலுக்கு சர்ச்சுக்கு வரான் தம்பி மாதிரி தோத்துறோம். வந்த உடனே விளக்கு மாத்த எடுப்பான், கூட்டுறதுக்கு தான் தோத்துறான். கூட்டுவான், பாய போடுவான், எல்லாம் செய்வான், பயங்கர ஃபயரா இருப்பான். இடையில ஒரு ஜெப குறிப்பு, பாஸ்டர் எனக்கு ஒரு வேலைக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். ச்சே, பையன் நல்லா இருக்கானே, ஒரு வேலை தானே கேட்கான், அவனுக்காக 3 நாள் உபவாசம் வேற. ஆண்டவர் ஒரு வேலையை கொடுங்க, அவர் பொசுக்குன்னு கொடுத்துருவாரு.
ஏயா ஆண்டவர் 3 நாள் ஓசல்ல தான் வேலையை கொடுப்பாரா? அதுவும் பெருக்கி பாய் போட்டு சபையை கிளீன் பண்ற வாலிபருக்கு தான் வேலை வாங்கி கொடுப்பீங்க, மத்தவங்க வாங்கி கொடுக்க மாட்டீங்களாயா? ஐயா, வேதத்துல ஆண்டவர் சகல ஜாதியும் புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்ல சொன்னாரு. சகல ஜாதியும் வேலை வாங்கி கொடு, பிள்ளை பாய்க்கு வாங்கி கொடு, இந்த மாதிரிலாம் எங்கேயா இருக்கு? எங்கிருந்து இதெல்லாம் கத்துன்னு வரீங்க?
வரும், அவன் வர மாட்டான், போன் தான் வரும். என்னடா காலைல 9 மணிக்கு சர்ச்சில் இருப்பியே, 8 மணிக்கெல்லாம் சர்ச்சில் இருப்பியே, போன் வருது, பயப்படாதீங்க பாஸ்டர். பயப்படாதீங்களாவா? எனக்கா? அலையில சொல்லுங்க. சீ, நீ எங்கடா இருக்க சொல்றா அப்படின்னா கவலைப்படாதீங்க பாஸ்டர். இது என்ன ரெண்டாவது பாயிண்டாடா? தோத்துறோம், நாசமா போனவனே தோத்துறோம்.
ஐயா, நாசமா போனோனே தோத்துறா அப்படின்றீங்க, நாசமா போனோன்னு தோத்துற சொல்ல சொல்றீங்களா ஐயா?
எங்கடா போன நீ?
சர்ச்சுக்கு வாடா அப்படின்னு கேட்டா, அதான் வேலை வாங்கி கொடுத்தீங்களா பாஸ்டர், ரொம்ப பிஸி ஆகி போச்சு பாஸ்டர், ஓவர் டைம் எல்லாம் கொடுத்தாங்க பாஸ்டர், ஓனர் ரொம்ப நம்பிட்டார் பாஸ்டர், அதனால அடுத்த வாரம் முயற்சிக்கிறேன்றான். அதுவும் தோத்துறான்.
ஐயா, ஒருவேளை வேதத்துல கொடுத்த வேலையில உண்மையாயிடு அப்படின்னு இருக்கே, அதனால அவர் உண்மையா இருக்கிற வேலையில உங்களுக்கு தான் எந்த வேலை வெட்டியே இல்லையா? ஆண்டவர் பேர் சொல்லி ஏமாத்த வந்துட்டீங்க. வேலைக்கு போறவங்களையும் விட்டு வைக்க மாட்டீங்களே.
தோத்துறான். அடுத்த வாரம் முயற்சிக்கிறேன் பாஸ்டர், திருவிருந்து வந்துடுறேன் பாஸ்டர். எந்த பைபிள்ல போட்டிருக்கு 3 வாரம் சர்ச்சுக்கு வராம திருவிருந்துக்கு வந்து வாயை பொளந்தா பரலோகம் போயிடலாம்னு?
ஐயா, அதுதான் நாங்களும் உங்ககிட்ட கேட்குறோம். எந்த பைபிள்ல போட்டிருக்கு வாரம் வாரம் சர்ச்சைக்கு வந்து அட்டனன்ஸ் போட்டா போயிடலாம், உபவாச கூட்டத்துக்கு வந்தா போயிடலாம் இப்படின்னு எங்கேயா போட்டிருக்கு?
அப்ப பாருங்க, நல்லா இருந்தானே ஆண்டவரே, நல்லா சர்ச்சுக்கு வருவானே, விளக்கமா தடுப்பானே, கூட்டுவானே.
ஐயாவோட கவலை எல்லாம் சர்ச்சைக்கு வரணும், விளக்கு மாட்டு எடுத்து கூட்டணும், சர்ச்சை கிளீன் பண்ணணும், பாஸ்டரோட வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். இதுக்குதான் வந்து ஒருத்தன் சபைக்கு வரணும். ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சு மனம் திரும்புறது, ஆண்டவரை ஊழியம் பண்றது, புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்றது, இதெல்லாம் வேணாம். வார வாரம் சர்ச்சை வந்துடணும், நல்லா கிளீன் பண்ணிடணும். எந்த கூட்டம் வச்சாலும் அந்த கூட்டத்துக்கு வந்து ஆமே நல்ல இல்லையா இவருக்கு போட்டோன்னா ஐயா சந்தோஷமா இருப்பாரு.
நான் தானே உனக்காக ஒரு உபவாசத்தை போட்டு வேலையை வாங்கி கொடுத்து கெடுத்து விட்டேன், என்ன பண்ணீங்கப்பா? என் உபவாசத்தை வாபஸ் வாங்குற ஆண்டவரே, என் ஜெபத்தெல்லாம் வாபஸ் வாங்குற ஆண்டவரே. என்ன சொல்லி சொல்ற? ஆமா ஆண்டவரே, உங்களை விட்டு பிரிச்ச அந்த வேலையை அவனை விட்டு பிரிங்க ஆண்டவரே, தூக்குங்க ஆண்டவரே. வேலைக்கு வச்சா ஒரு பாம்பு டமால் வெடிக்கும்.
ஐயா இந்த பாவத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட சேர்க்கணும்னு பாம்பேக்கு வந்தாரு. சர்ச்சைக்கு வேலைக்கு ஆள் இல்லைன்னா அவங்க பாம்பை வச்சு வேலையை தூக்கி சம்பளம் வாங்காத ஒரு வேலைக்காரனை ரெடி பண்ணுவாங்க. இதுக்குதான் லாக்கி இவங்கெல்லாம்.
மறுநாளே ஓடி வருவான், பாஸ்டர் என் வேலைக்கு அவனா வெடி வச்சிட்டான் பாஸ்டர். வாடா மச்சான் வா, வச்சதே நான் தானடா. அல்லேலூயா. உங்கள் வீடுகளில் அடிக்கடி வெடிக்கும் இப்படிப்பட்ட ஆபத்தான வெடிகளுக்கு காரணம் நாங்கள் தான் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் கணம் கோட்டார் அவர்களே. அல்லேலூயாவா? ஆனா வெளியில சொல்ல மாட்டோம்.
ஐயா வெளியே சொல்ல மாட்டேன் வெளியே சொல்ல மாட்டேன்ட்டு போற இடம் எல்லாம் இதே கதையை தான் சொல்லின்னு சுத்தின்னு வரீங்க. சரியா, இப்ப நீ வெடிய வச்சு அவனுக்கு வேலை போயிடுச்சு, அந்த அம்மாவுக்கு புள்ள இல்லாம போயிடுச்சு, வார வாரம் சர்ச்சைக்கு வந்துட்டாங்கன்னா ஆண்டவோட பிள்ளைய மாறி ஆண்டவோட கையில போயிடுவாங்க. அப்படியா? அப்ப வேதத்துல ஆண்டவருக்காக வாழணும், தன்னைத்தான் வெறுக்கணும், ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணணும் அப்படியே இருக்கியா? அதான் யாருக்கியா?
வெட்டி வச்சோன்னு ஆள் வந்துட்டான் பாருங்க. அப்ப பல விஷயங்கள் நம்மளை பிரிச்சிருது. இதுதான் நமக்கு பாகால்களா மாறிடுது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடுறோம்.
ஐயாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஐயா பின்னாடி போங்க. ஐயா வெடி வச்சு வெடி வச்சு உங்ககிட்ட ஹவுஸ் கீப்பிங் வேலையும் உங்களோட காணிக்கையும் வாங்கிப்பாரு. இல்ல உலகத்தை படைச்ச கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒழுங்கா வேதத்தை எடுத்து படிச்சு ஐயா சொல்ற மாதிரினா வேதத்துல எங்கன்னா பேசிருக்காங்களா, எங்கன்னா பண்ணிருக்காங்களா, ஊழியனா என்ன, சபைனா என்னன்னு வேதத்தை எடுத்து படிச்சு தெரிஞ்சுட்டு ஆண்டவருக்காக வாழ்ற வேலையை பாருங்க. ஏன்னா ஆண்டவர் சீக்கிரத்துல அவரோட பிள்ளைகளை கூட்டின்னு வர போறாரு. இந்த ஐயா பாமச்சார்ல அவங்கள கூட்டின்னு போக இல்லை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.